வணக்கம். சென்னை தி. நகர் சர் பி. டி. தியாகராயர் கலை அரங்கத்தில் சைவ சித்தாந்த பெருமன்றத்தின் நூற்றி இருபதாவது ஆண்டு விழா நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு சைவ சித்தாந்த பெருமன்றத்தின் தலைவர் முனைவர் நல்லூர் ச. சரவணன் அவர்கள் அறிமுக உரை வழங்கினார். செயலாளர் தி. தட்சிணாமூர்த்தி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். சைவ சித்தாந்த பெருமன்றத்தின் செயற்குழு உறுப்பினர் திருமதி ஜே. வசந்தகுமார் அவர்கள் நிகழ்வினை ஒருங்கிணைத்தார். தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினர் வழக்கறிஞர் எம். வேல்முருகன் அவர்கள் முன்னிலை வகித்தார். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எஸ். சரவணகுமார் ஐ ஆர் எஸ் அவர்கள் தொடக்க உரையினை வழங்கினார். தமிழ்நாடு அறக்கட்டளை முதன்மை செயல் அலுவலர் முனைவர் க. இளங்கோ அவர்கள் தொடக்க உரையினை வாசித்தார். மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர் ஓய்வு பெற்ற மருத்துவர் ஜெய. ராஜமூர்த்தி அவர்கள் தலைமை வகித்து அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், சமயம் குறித்த புரிதலும் சமூக நன்மையும் சைவ சமயத்தின் வரலாறும் தேவையும் எனும் தலைப்பில் மாநாட்டு கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இதில் சைவ சித்தாந்தத்தை பற்றிய அமர்வு, இசையரங்கம், வினாடி வினா அரங்கங்கள், கருத்துரையாளர்களின் கருத்தரங்கம், நூல் வெளியீட்டு விழா ஆகியவை நடைபெறும் என்று கூறினார். நிகழ்ச்சியின் இறுதியில் துணைத் தலைவர் ரா. வெற்றிவேந்தன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.